எங்கள் வீடு தான் சொன்னல, ஃப்ளட்டில் இடிஞ்சிச்சு.
ஓகே. ஆ.
ஸோ எங்கள் அம்மா கூலி வேலைக்கு போவாங்க, எங்கள் அப்பா அங்கேருந்து தான் போக முடியும். ஸோ ஊரில் இருந்து தானே சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரும். ஸோ ஊர்லேயே இருக்க பார்த்தாங்க. நான் ஹாஸ்டலில் இருந்தேன். அக்கா வந்து கல்யாணம் ஐ மீன் பாட்டி வீட்டில் இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேருன்றதுனால அவங்க வந்து அந்த இடிஞ்ச வீட்டில் தான் இருப்பாங்க. மழை பெஞ்சா உள்ள தண்ணி வரும்.
டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ஃப்ளட்ல.
நான் அந்த அந்த பீரியட் நான் படிச்சுக்கிட்டு இருந்த பீரியட் எல்லாம் நான் நான் ஊருக்கு போனாலும் அங்கே தான் இருப்பேன். அக்கா மாமா வந்தாலும் அந்த வீட்டில் தான் இருப்பாங்க. வேறு வழி இல்லைல்ல. ஸோ அதுதானே வீடு. அதுக்கப்புறம் அந்த அதில் இருந்துட்டு இன்னொரு வீடு மாறணும். அந்த வீட்டை கூட வந்துட்டு எங்களுக்கு இல்லாமல் போச்சு.
ஓ!
அதே ஒருத்தவங்க எங்களுக்கு வீடு இருக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களே கிளம்ப சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வாடகை வீட்டை பா பார்த்துட்டு வந்தோம். அந்த வாடகை வீட்லேயும் வந்து பாதி வீடு இடிஞ்சிருக்கும், பாதி வீடு தான் இருக்கும். அந்த பாதி வீட்டில் தான் இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு. டிசிஎஸ் ஜாயின் பண்ணுற வரைக்குமே அங்கே தான் இருந்தேன். கோவிட் வரைக்குமே அங்கே தான் இருந்தோம். ஏன்னா நான் இங்கே இருந்ததுனால வந்து நான் ரெண்டு நாள் மூணு நாள் தான் இங்கே வருவேன். சென்னையில் எனக்கு ஒர்க் கிடச்சிச்சு. ஸோ இங்கே துரைப்பாக்கம்ல தான் இருந்தேன். ஸோ நான் ரெண்டு மூணு நாள் தான் வந்துட்டு போவேன். அதனால் அம்மா அப்பா எங்கேயுமே போகல. இவ்வளோ வாட்டி சொன்னாலும் இல்லை நான் அங்கே தான் இருப்பேன். இந்த ஸ்கொ ரொம்ப சின்ன வீடு அது. அந்த சின்ன வீட்டில் தான் நாங்கள் நாலு பேர் அங்கே தான் இருக்கிற ரெண்டு சுச்சுவேஷன்லாம் வந்துச்சு.
ஆனா நீங்க இவ்வளோ தூரம் சம்பாரிச்சிருப்பீங்க. சென்னை வந்திருப்பீங்க. ஒரு பிக் ஆஃபீஸு. இந்த எல்லா என்விரான்மென்ட்டும் இங்க வேற. ஆனா ஊர்ல போனா வேறல்ல.
அது வந்து ஆ ஆமாம். ஆஃபீஸ் வந்துட்டு நானும் பேன் தான் பார்த்தேன். அது வந்து எப்படி காலேஜே ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆ.
ஆஃபீஸ் வந்து இன்னும் ஒரு பெரிய எக்ஸ்போஷர் ஆக்சுவலாக. நமக்கும் தனி டெஸ்க்கு, நமக்குன்னு தனியாக பேர், நமக்குன்னு ஐடி கார்டு, அது நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக.
ஆ.
ஒரு மாதிரி என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்லாம் நம்பவே முடியல. ஓகே ஆ ஆமாம், சிஸ்டம், சேரு, அந்த ரோலிங் சேர்லாம் அதெல்லாம் வேறு மாதிரி நல்லா இருந்துச்சு.
உங்களுக்காக ஒரு பிளேஸ். ஆ. <laughs>
ஆனால் வீட்டுக்கு போனால் எனக்கு எனக்கு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இப்படி இருக்கும் அப்படிலாம் ஃபீல் ஆகாது. எங்கள் வீடு அது.
Okay, okay. ஆ.
எனக்கு அது கஷ்டமாலாம் இருந்ததில்லை. எப்போ இருந்துச்சுன்னா நான் சொல்லுவேன் நான் அம்மா கிட்ட, எங்கள் வீடு ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால பீரோ இருக்க வைக்க முடியாது, ப்ளஸ் வந்துட்டு கட்டில் போட முடியாது. ஈவன் தான் என்னால் வாங்க முடிஞ்சு என்னால் பண்ண மு பண்ண முடியல அதெல்லாம். அதுக்கப்புறம் டிசிஎஸ் முடிஞ்சு கோவிட் வந்துச்சு. ஒன் இயர் இங்கே ஒர்க் பண்ணேன். கோவிட் வந்துட்டு வீட்டில் தான் இருந்தேன். அந்த வீட்டில் தான் இருக்கும்போது ஒரு நைட்டு வந்துட்டு நைட்டு படுத்துட்டு காலைல எந்திரிக்கும் போது அது பேர் என்ன, தலகாணிலேருந்து எடுத்தோம். அதுக்கு கீழே பெரிய பாம்பு இருந்துச்சு.
ஓ!
அதை பார்த்துட்டு இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாதும்மா, நான் தான் சம்பாதிக்கிறேன்ல. எங்கள் அம்மாவுக்கு வந்து என்ன, இங்கே இருந்தேன்னா அந்த அந்த காசை வச்சுட்டு வேறு ஏதாவது பண்ணலாமே.
மிச்சம்.
ஏன்னா அக்காவுக்கு வாங்கின டெப்த் இருக்குது, சேலரி வாங்குவேன், அதை பண்ணணும், ஃபேமிலியை பார்த்துக்கணும்.
அந்த காசு மிச்சம்.
நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் அம்மா அப்பா யாருமே வேலைக்கு போகாமல் பார்த்துக்கிட்டேன். மோஸ்ட்லி அவங்க போக மாட்டாங்க, போகக்கூடாதுன்னு சொல்லிடுவேன்.
ஓ! ஆ.
ஸோ இல்லைம்மா போயிடலாம், அங்கே வாடகை கொடுக்குற காசுல நம்ம இங்கே பார்க்கலாம். எங்கள் அம்மா அப்படி தானே இருப்பாங்க எல்லோரும், ஃபேமிலிஸ்னால அப்படி தானே இருப்பாங்க. இல்லை இல்லைம்மா போகணும் அப்படின்ட்டு நானும் அம்மாவும் திரும்ப பட்டாம்பக்கம், நான் அப்போ ஸ்கூல் படித்த அந்த இடத்துக்கு வந்து காலையிலேருந்து நானும் அம்மா மட்டும்தான்.
வந்துட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஒன் டே ஃபுல்லாக அலைஞ்சோம் வீட்டுக்கு, வீடு தேடலாம் அப்படின்ட்டு.
ஓ! இம்மீடியட்டா அந்த அப்பவே அன்னைக்கே.
ஆ அன்னைக்கு அன்னைக்கே அன்னைக்கே த்ரீ தௌசண்ட்க்கு ஒரு வாடகை வீடு அப்போ தான் பிடிச்சோம்.
ஆ.
அந்த வாடகை வீட்டுக்கு போனதுக்கப்புறம் செம சந்தோஷம்.
ஆக்சுவலி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல கிட்டத்தட்ட டுவெண்ட்டி twenty ஒன்ல ஒன்ல தான் three thousand ரெண்ட்கே நீங்கள் போயிருக்கீங்க.
ஆ ஆமாம், twenty one correct, twenty one move ஆனோம். ஆமாம், ஈவன் ஆஃப்டர் நான் டிசிஎஸ்லேயே ஒர்க் பண்ணாலும் அந்த அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான். அங்கே நல்லா இருந்துச்சு. வீட்டுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேனோ அந்த வீட்டில் தான் எல்லாம் பண்ணேன். ஒரு மிரர் வாங்குறதா இருந்தாலும் சரி, கட்டில் வாங்குறதா இருந்தாலும் சரி, பீரோ வாங்குறதா இருந்தாலும் சரி, டிவி வாங்குறதா இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்துட்டு எங்கள் அப்பாவுக்குலாம் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது இதெல்லாம் வரும்போது?
அதெல்லாம் பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதெல்லாம் வாயிலே எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. நம்ம பண்ணுறோம், நம் அவங்களுக்கு தேவையான நம்ம பண்ணுறோம். அவங்க நமக்கு எவ்வளோ பண்ணியிருப்பாங்க, அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை அப்போது. ஆனால் எங்களுக்காக எல்லாமே பண்ணாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. அவங்க கேட்குற சின்ன சின்ன விஷயம் தானே. சேர், எங்கள் அப்பாலாம் சேர் கேட்டார், சேர் வேணும் அப்படிம்பாரு. அதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது ஒரு மாதிரி செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆனால் உங்களுக்கு அப்பா மேலே ஒரு சின்ன கோவம் இருந்தது, ஃபேமிலியை கரெக்டாக பார்த்துக்கல,
கோவெல்லாம் இருந்ததில்ல. அவரால் அவருக்கு என்ன பண்ண முடியும்? அவர் அவர் வளர்ந்து வந்த இதாக இருக்குல்ல.
தீர்க்க முடியாத ப்ராப்ளம், எல்லாமே கையை மீறிய பிரச்சனை அவங்களுக்கு.
அவருக்கு எங்கள் அப்பாவுக்கு வந்து அவங்க எங்கள் பாட்டி இல்லை. அவரை குத்தம் சொல்கிறதுல எனக்கு எந்த இது இதுவும் இல்லை. அவர் குடிக்கிறாரு, குடிக்கலாம் எங்கள் அப்பா மாதிரி யாருமே நல்லவங்க இருக்கவே மாட்டாங்க.
ஓ!
நல்லா பார்த்துப்பாரு. குடிச்சிட்டாலுமே அவர் நல்லா தான் பார்த்துப்பாரு. சம்டைம்ஸ் உங்களுக்கு தெரியல அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு. சம்டைம்ஸ் எங்கள் அம்மா கிட்ட சண்டை போடுவார். அந்த டைம்லலாம் பயங்கர கோவம் வரும் தான், இல்லைன்னா சொல்லலை. ஆனால் கோவத்தை மீறி பாசம் வந்து கண்ணை மறைச்சிரும்.
பாசம் ரொம்ப இது இல்லை.
ஸோ அதுக்கப்புறம் நான் தான் வந்து வாமா ஒரு நாள் அப்படின்னு என்னைய பார்க்க தான் வந்தாங்க. அப்போ தான் நான் சென்னை பீச்சு ஒரு அது சின்ன சின்ன ஆசை தான். போயிட்டு வந்து ஹோட்டலில் போயிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சாப்பிடுங்க, நான் பே பண்ணுறேன் அப்படின்ற மொமெண்ட்லாம் அன்றைக்கி தான் நடந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப நாள் கனவு.
ம். ஓகே.
ஸோ அதெல்லாம் அன்றைக்கி தான் நடந்துச்சு.
ஆனால் அங்கேருந்து வீடு கட்டுற பிளான் எப்படி வந்தது?
ஆ அது ஆக்சுவலாக எப்படின்னா, நான் சொன்னேன்ல, எங்கள் வீடு வந்து எங்கள் கிட்டேருந்தே எடு எங்கள் வீட்டை விட்டு நாங்கள் வெளில போகிற சுச்சுவேஷன் வந்துச்சு. அந்த சுச்சுவேஷன் வந்து வந்ததுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியல.
ம்.
அப்போது வந்துட்டு ஆமாம், அது அப்பாவோட சொத்து தான், அது அப்பாவோட இடம் தான் அது.
உங்கள் பரம்பரை சொத்து. பரம்பரை சொத்து. ஆ.
அங்கே தான் பூர்வீகம் தான் அது. அந்த வீட்டிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் போயே இருக்கணும், அங்கே இருக்கவே கூடாது அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அது ஃப்ளட்டில் இடிஞ்சே போயிடுச்சு. சுத்தமாக இருந்த இடமே இல்லாமல் போயிடுச்சு. மண் இல்லை. ஸோ அப்போ சுத்தமாகவே இடிஞ்சிருச்சு. ஸோ இடிஞ்சவங்களுக்குலாம் கவர்மெண்ட் ஒரு வீடு அலாட் பண்ணும்ல, அந்த வீடு தான் அலாட் ஆச்சு எங்களுக்கு.
ஓ!
அதை தான் கட்டுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணேன். வீடு தந்திருக்காங்க, அதை நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு கொஞ்சம் பெருசாக நம்ம பண்ணிக்கலாம், இல்லைனா பக்கத்தில் இன்னொன்று பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் ப்ரொசீட் பண்ணேன். ஏன்னா வேலைக்கு சேர்ந்த உடனே உடனே பண்ணுவேன். எனக்கு ஆல்ரெடி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, அக்காவோட டெப்த் இருக்குது, அம்மா அந்த மாதிரி இருந்துச்சு, ஃபேமிலியை பார்த்துக்கணுன்றது.
பார்த்துக்கணும், ஃபேமிலியை பார்த்துக்கணும்.
ஸோ அதில் நான் போகல.
ஆ.
சொல்ல வாடகை வீடு எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு அப்படின்ட்டு. அதை ஆரம்பிக்கும் போது அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு.
ம். ம்.
போலீஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அம்மாலாம் போலீஸ்க்கு செமையாக பயந்துட்டாங்க. இல்லைம்மா ஒன்றும் பண்ண மாட்டாங்கம்மான்னா அவங்களுக்கு அப்படி தானே இருக்கும். அப்பாலாம் செமையாக பயந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்து திரும்ப வந்துட்டு ஒரு கட்டத்தில் வந்து அந்த இடம் எங்களுதே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவங்க அவங்கள அவங்க கூட என்னால் போராடவே முடியல. போலீஸ் ஸ்டேஷன் அம்மாலாம் எப்படி சொன்னதுக்கப்புறம் எங்கள் அம்மாலாம் ரொம்ப அழுதாங்க, கட்டின இடம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த இடமே வேண்டாம், அதுக்கப்புறம் ஊரில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓ! அது இல்லாம இன்னொரு லேண்ட் வாங்கி வீடு கட்டியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், யார்கிட்டையுமே சொல்லாமல் நானும் அம்மா மட்டும் அந்த இடத்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன். அந்த இடத்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணது. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்லாம் தூங்கலை. எங்கள் அம்மா பேரில் அந்த இடத்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம்.
அம்மா பேர்ல தான் வாங்குனீங்க.
அம்மா பேரில் தான் வாங்கினோம். அப்போ தானே எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் வரும்.
ஓ! ஓகே.
இல்லைனா என் பேரில், எங்கள் அம்மா என் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அதனால் பண்ணால் எனக்கும் அக்கா உனக்கு ஐ மீன் எனக்கும் அக்காவுக்கும் தான் வரணும். அதனால் அம்மா பேரில் ரெஜிஸ்டர் பண்ணது.
ஆ ஏன் இப்படி உங்களுக்கு அப்படி தோணுச்சு? ஷேர் பண்ண கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க.
அது வந்து அப்படி கிடையாது. எங்கள் அக்கா வந்துட்டு வேறு மாதிரி. எங்கள் அக்கா எங்கள் அக்கா வந்துட்டு காலேஜ் படிக்கும் போதே வந்துட்டு வீட்டெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. காலை காலையில் காலேஜ் போவாங்க, ஈவினிங் வந்து வேலைக்கு போவாங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு சிக்கானதுக்கப்புறம் இங்கேருந்து வேலைக்கு போவாங்க. அவங்க ரொம்ப கம்மியான சம்பளம் தான், சம்பளம் செவன் ஃபைவ் டென்க்குள்ளே தான் வாங்குவாங்க. அதில் வந்துட்டு வீட்டை பார்த்துப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க, ப்ளஸ் என்னையும் பார்த்துக்கிட்டு. நான் காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அவங்க நம்மக்கிட்ட நிறைய சம்பளம் வாங்கும்போது ஒரு விஷயத்த பார்க்குறது வேறு, அவங்களே கம்மியாக சம்பளம் வாங்குவாங்க, அதில் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. அதெல்லாம் அந்த அளவுக்கு என்னால் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. எங்கள் அக்கா அந்த மாதிரி பார்த்தாங்க. எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு போய் அப்போல்லாம் எங்களை ட்ரீட் பண்ணவே மாட்டாங்க. எங்கள் அக்கா ஒரு பொண்ணு, அவ்வளோதான். அதனால் என்ன பண்ணாலும் எனக்கும் அக்காவுக்கும். கட்டின வீடுமே அப்படி தான். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. நான் அக்காலாம் அன்றைக்கி யாருமே தூங்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடைசியில் வந்துட்டு அந்த இடமும் இந்த அப்பா பேரில் தானே இருந்துச்சு, இதுதானே நம்மளுது அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க.
ஓகே. நீங்களே வாங்குன உங்களுக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டு வீடு, ஃபஸ்ட்டு ஐ மீன் இடம். அந்த இடத்த வாங்கிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன, வீடு தான் கட்டணும். ஸோ வீடு கட்டுறதுக்கு அடுத்த ப்ராசஸ் கொஞ்சம் கொஞ்சமாக புது வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் லோன் ப்ராசஸ் இருந்துச்சு. சேல்ரி இருந்துச்சு, அதை வச்சு இடம் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு எதாவது பண்ணணும். கடக்கால் எடுக்கிறதுலேருந்து அதுக்கு ஜல்லி, மண், தண்ணி, அதெல்லாம் ஒரு ஒரு நாளும் சந்தோஷமாக தூக்கம் வரும். ஃபஸ்ட்லாம் வந்து தூக்கம் வராமல் இருக்கும், இன்னும் இப்படி ஆயிடுச்சு.
ஓ! ஆ.
சம்டைம்ஸ் நைட்லாம் தூக்கம் வராது. ஆனால் இதெல்லாம் பண்ணி சந்தோஷமாக நைட்லாம் தூக்கம் வரும். இன்னும் இன்றைக்கி முடிஞ்சிடும், கேட்டுகிட்டே இருப்பேன், எப்போ முடியும், இப்போ முடிஞ்சிடும், இப்போ முடிஞ்சிடும், இப்போ முடிஞ்சிடுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறமா ஆல்மோஸ்ட் நாங்கள் மெத்த ஓட்டுற லெவலுக்கு வந்துட்டோம். அது அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வீடு திரும்ப பெரிய பிரச்சனையாக வந்துச்சு.
ஓ!
நான் சொன்னல எங்களோட பூர்வீகம்னு சொல்லிட்டு, அதை விட்டுட்டு தானே இதை நான் பண்ணேன், இதில் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்றனால தான் இந்த வீட்டுக்கே நாங்கள் வந்தோம்.
ஆமா.
மேக்ஸ் டு the maximum உங்களால் என்ன ட்ரை பண்ண முடியுமோ பண்ண பண்ண முடியும்ல. இந்த இந்த வாட்டி பிரச்சனை வரும்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த வீடும் இருக்குது, இப்போ பிரச்சனை வருது, இதுக்கும் அலையணும் அதுக்கும் அலையணுன்ற மாதிரி போயிட்டு என்ன தான் பார்க்கலான்ட்டு போனோடனே அங்கே தான் டேர்னிங் பாயிண்ட் மாதிரி ஒரு வார்த்தை சொல்லவே கூடாது. எங்கள் அம்மா தான் அந்த வார்த்தையை சொன்னாங்க. அதெல்லாம் என்ன பெருசாக நீங்கள் பண்ணிட போகிறீங்க, என்ன மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்ற மாதிரி பண்ணிடலாம், பார்த்துடலாம், என்ன இருந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி அதுக்குள்ளே போயிட்டேன். நான் அண்ணா கிட்டே சொல்லிட்டேன், என்னால் இந்த வீட்டுக்கு வர முடியாது, நீங்களே இந்த வீட்டை பார்த்துக்கோங்க, நான் வந்துட்டு என்னென்ன நீங்கள் தேவைன்னு சொல்லுங்க அதெல்லாமே உங்களுக்கு நான் பண்ணுறேன். பட் வந்து நான் அந்த வீட்டுக்கு தான் இப்போ நான் கான்சன்ட்ரேட் பண்ணணும், என்னால் இந்த புது வீட்டை நான் அப்படியே விட்டுட்டேன்.
ஓ! ம்.
இதுக்கு உட்காந்துட்டு எல்லாத்தையும் ப்ரொசீட் பண்ண ஆரம்பித்தோம். Every block office, every collector office, S P office, police station, எல்லா இடத்துக்கும் போகணும்.
எல்லா இடத்துக்கும் கிட்டத்தட்ட அதே இங்கே இதுக்கு நான் பண் இங்கே நான் பேங்க்குக்கு அலைஞ்சேன், இங்கே நான் ஸ்டேஷன் ஸ்டேஷனாக கவர்மெண்ட் ஆஃபீஸாக அலைஞ்சேன். எல்லாத்துக்கும் அலைஞ்சி ஃபர்தராக வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு அது உங்கள் இடம் தான், உங்களால் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. நான் சில இடத்துல வாய்ஸ் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கணும், அந்த இடத்துல கரெக்டாக பண்ணிட்டேன். நான் ஃபஸ்ட்டு பயந்தேன் ஏதாவது பிரச்சனை வருமான்ட்டு.
ஓகே.
அந்த வார்த்தை கேட்டதுக்கப்புறம் இல்லை இல்லை எதுவாக இருந்தாலும் பண்ணிடணுன்ற மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் போயிட்டு அப்புறம் உங்கள் இடம் தான், அதை நீங்கள் தாராளமாக கட்டலாம். எந்த போலீஸ் வந்துட்டு நீங்கள் அங்கே கட்டக்கூடாது, அங்கேருந்து மெட்டீரியல்ஸ் உள்ளே கூட வர விட மாட்டாங்க. அது ஈவன் அது ஜஸ்ட்டு வந்து ஒரு கவர்மெண்ட் அலர்ட்டட் ஹோமு, அதில் எக்ஸ்ட்ரா போட்டு கட்டலாம் தான் நான் நினச்சேன்.
ஆ. ஓகே.
அதையே நான் பண்ண விடலை. சரி அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா மெட்டீரியல்ஸ்லாம் வர வச்சு அதுக்கப்புறம் அதே போலீஸே வந்துட்டு நாங்கள் சொல்லிட்டோம் நாங்கள் கட்ட போகிறோன்னே போலீஸ் வந்து எங்களை பார்த்துட்டு போவாங்க. ஓகே வேலை நடக்குதா, இன்றைக்கி வேலை நடக்குதா அப்படின்ட்டு பார்த்துட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த வீடு தானாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. எங்கள் வீட்டில் வந்து இந்த வீடை விட இந்த வீடு வர்றது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ஓ!
ஏன்னா அதானே எங்கள் வீடு, எந்த இடத்துல அவமானப்பட்டு போனோமோ அந்த இடத்துல இது பண்ணும்போது தானே எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். ரெண்டு வீடும் ஒரே டைமில் வளர்ந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது என்ன சந்தோஷம்னே சொல்ல முடியல. ரெண்டு வீடும் வளர்ந்துச்சு, ரெண்டு வீடும் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரே டைமில் வந்துச்சு.
ரெண்டு வீடும் ஒரே டைம்ல. ஓ!
இந்த வீடு வந்து குட்டி தான் ஆக்சுவலாக. இந்த ரெண்டு ரெண்டாவது வீடு வந்து குட்டி தான். அந்த கவர்மெண்ட் அலாட் கொஞ்சம் பெருசாக நான் கட்டினேன்.
சின்ன வீடு தான். கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணதுன்னா.
கொஞ்சம் பெருசாக கட்டினது அது அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெத்த வச்சது, அந்த பைப் போடுறது, போர் போடுறது அதெல்லாம் நான் பண்ணேன்.
இதெல்லாம் பண்ணது.
எங்கள் வீட்டுக்கு தண்ணி வந்துருச்சு ஆக்சுவலாக. எங்கள் பழைய வீட்டுக்கு நான் தண்ணி கொண்டு வந்துட்டேன். ஆனால் ஸ்டில் அந்த வீட்டுக்கு என்னால் எலக்ட்ரிசிட்டி கொண்டு வர முடியல, அதுக்கு வழியும் இல்லை.
ஓ!
அது ஸ்டில் நான் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த வீடு நான் கட்டிட்டேன்.
இதெல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு எப்படி இருந்தது? உங்களுக்கு ப்ராப்ளம் பண்ணவங்க முன்னாடி? <laughs>
அது அம்மாவுக்கு தான் சந்தோஷம். எனக்கு வந்து எங்கள் அம்மாவை நான் நிறுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி.
ஓகே.
ஸோ அதுதான் இந்த வீடு வந் கரெக்டாக வளர்ந்துச்சு. ப்ளஸ் இந்த இந்த வீடு பெரிய வீடு ஆக்சுவலாக.
ஆ.
எனக்கு எனக்கு தனி ரூம், அக்காவுக்கு தனி ரூமு, பெரிய ஹாலு.
நீங்களா கட்டுன வீடு.
ஆ இந்த புதுசாக கட்டினது.
ஆ.
அதில் ஹாப்பினஸ் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. ஆனால் அதை விட ஒரு ஒரு பத்து மடங்கு ஹாப்பினஸ் வந்து இந்த வீட்டில் தான் இருந்துச்சு.
ம்.
ஸோ ரெண்டு வீடும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு பா குடி போனோம். அம்மா அப்பாலாம் உட்காந்து எல்லோரும் வந்தாங்க. அவ்வளோ பேர் வந்தாங்க. ஆனால் எல்லா பேர் எல்லாரையுமே வந்து எங்கள் வீட்டில் அக்காமடேட் பண்ணுற அளவுக்கு அது பெரிய வீடு தான். அது பெரிய வீடு தான் அது.
பெரிய வீடு.
எங்கள் வீட்டு அந்த போர்ட்டிகோ மாதிரி சின்னதாக இருக்கும். அந்த அறிவுகாலுக்கும் கேட்டுக்கும் ஒரு இடம் இருக்கும்.
ம்.
அந்த வீடு தான் வந்து ஆக்சுவலாக நாங்கள் இருந்த இடமே.
ஓகே.
ஆனால் இப்போ அது ஜஸ்ட் எங்களுக்கு அந்த ஸ்லிப்பர் அந்த இன்வெர்டர் வைக்கிற இடம் தான் எங்களுக்கு அது. ஸோ அந்த அளவுக்கு எங்கள் அம்மா எங் நாங்கள் இருந்த வீடு இப்போ எங்கள் பழைய வீடு மாதிரி எங்கள் அம்மாவுக்கு பெரிய கிச்சன். அது ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணோம்.
ம்.
அது இந்த இந்த கலர் பெயிண்ட்டு, இந்த கலர் டைல்ஸு இதுதான் இருக்கணும். நானும் அக்காவெல்லாம் உட்காந்துட்டு நைட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ பார்த்து பார்த்து கட்டின வீடு அது. ஸோ ஒன்ஸ் போனதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
இப்ப அம்மா, அப்பா அங்க தான் இருக்காங்க. ரொம்ப ஹேப்பி.
ஆ அங்கே தான் இருக்காங்க, அங்கே அங்கே தான் இருக்காங்க.
ஆனா இது கேட்கும்போதே எங்களுக்கே ரொம்ப மலைப்பா இருக்கு. உங்களுக்கு அப்படி தோணலையா? உங்க ஏஜ்ல?
ஆ இருந்துச்சு. ஒரு ஒரு சில சமயத்துலாம் கிவ் அப் பண்ணுற மாதிரிலாம் தோணுச்சு.
ஆனால் ஒரு ஒரு இடத்துல தோணலை எந்த காசுக்காக பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான். அது அந்த இடத்துல இருந்தால் எல்லாருக்கும் வரும், நான்றதுனாலாம் இல்லை, எல்லாருக்குமே அந்த இடத்துல அது வரும்.
சின்ன வயசுலேருந்து படிக்கிறதே கஷ்டம்தான். நீங்கள் மார்க் வாங்குறது வந்து, ஏன்னா நாங்களும் அதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்திருக்கோம்ல, தெரியும். படிக்கிறதே கஷ்டம். படித்து காலேஜ்லேயும் படித்து வேலைக்கு போயிட்டு மறுபடியும் வீட்டையும் பார்த்துக்கிட்டு அக்கா மேரேஜ், வீடு, இது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்குது. எப்படி எப்படி இந்த தைரியம் உங்களுக்கு வந்தது? எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
அது வந்து வீட்டில் பயங்கரமாக மம்மி வந்து நம்புவாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பா இவ அப்படின்ற மாதிரி.
ம்.
நம்ம மேலே ஒரு ஹோப் வைக்கும்போது அதை கண்டிப்பாக காப்பாற்றி ஆகணும்.
ஓகே.
ஏன்னா கரெக்டு தான், எனக்கும் நிறைய வாட்டிலாம் ஃப்ரஸ்ட்ரேட்லாம் ஆகும், யாருமே சலிப்பு தட்டாமலாம் இருக்காது இருக்கும். ஆனால் திரும்பி பார்க்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
நம்ம தானே பண்ணி ஆகணும், எப்படியா இருந்தாலும் நம்ம தான் பண்ணி ஆகணும், சரி அதை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம். அகரம்க்கு கால் பண்ணவே யோசிச்ச ஒரு பொண்ணு, ஒரு நம்பருக்கு கால் பண்ணுமா அப்படின்னு, ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸில் இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், எது இப்படி மாற்றுச்சு உங்களை?
பேசிக்காக நான் கொஞ்சம் நல்லா பேசுவேன், அது அது வந்து ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ஸு.
ம்.
ப்ளஸ் வந்து நீங்கள் படிச்சிட்டாலே உங்களுக்கு நிறைய வரும் ப்ரோ.
ஆ நல்லா படிக்கிறாங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ரிவிலேஜ்லாம் வந்துடுது, ஃப்ரீடம் கொடுக்கப்படுது.
நம்ம நமக்கு தான் தெரியும்ல. ஆ நம்ம நம்ம நிறைய பேருக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம். ஆ நம்ம வந்துட்டு நம் நம் என்கிட்ட வந்து நிறைய கேட்பாங்க, இது எப்படி பண்ணணும்னு கேட்பாங்க. அப்போ நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும்ல, ஓகே நமக்கு ஓரளவுக்கு தெரியுது போல், அதனால தான் நம்ம கிட்ட எல்லாரும் சஜஷன்ஸ் கேட்குறாங்க அப்படின்ட்டு. நம்ம காலேஜில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, அகரம் எனக்கு பயங்கரமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எதை எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே மென்டார் அவங்க கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு இதில் இருக்கோம், ப்ளஸ் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் ஹெல்ப் பண்ணும்போது உங்கள் மேலே நிறைய ட்ரஸ்ட்டு, உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை வைக்கும்போது நம்பிக்கையை காப்பாற்றணும்னு மட்டும்தான் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் வந்து எல்லாமே பண்ண பண்ணுது.
ஸோ கரியர் கைடன்ஸ் வரைக்கும் அகரம் பண்ணாங்க.
ஆ அதெல்லாம் தப்பே சொல்ல முடியாது, அதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸ்டில் நீங்கள் போனீங்கன்னா என்ன பிரச்சனை நம்ம சொன்னால் அதுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க. They are not out of solutions, எப்பயுமே சொல்யூஷன்ஸ் இருக்கும் உங்ககிட்ட.
சூர்யாவை ப மீட் பண்ணியிருக்கீங்களா?
சூர்யாண்ணா வீட்டில் தான் ஒரு வாட்டி ஆஃபீஸ் இங்கேருந்து சேஞ்ச் ஆகும்போது சூர்யாண்ணா வீட்டில் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம். அடிக்கடி சும்மா வருவோம், அப்போ ஏதாவது ஒர்க் பண்ணுற வருவாங்க.
அவர் மீட் பண்ணி அவர்கிட்ட சில விஷயம் பேசணும், சொல்லணும், இதெல்லாம் தோணியிருக்கா உங்களுக்கு?
சார் Thanks தான், தேங்க்ஸ்லாம் சொல்லணும்னு சொல்லுவோம். பட் என்ன ஆஃபீஸில் சொல்லுவாங்கன்னா, என்ன உங்கள் அண்ணா மாதிரி தானே, உங்கள் அண்ணாலாம் பண்ணால் என்ன ஹெல்ப் thanks சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி தான். அப்படி அப்படிலாம் தனியாக பார்க்க மாட்டாங்க ப்ரோ. அகரமில் படிக்கிறது தானே உன் வேலை, போய் படி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஓ ஓகே
இது ஸ்பெஷலாக thanks சொல்லணும்.
ஓகே ஓகே.
அம்மாலாம் ஆனால் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க, இது இல்லைன்னா எந்நேரம் என்ன ஆயிருப்ப அப்படின்ட்டு எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா அவரை பற்றி மட்டும் பேசிகிட்டு இருப்பாங்க.
ம். அதான் இப்போ அகரம் உங்கள் லைஃப்லேருந்து அகரம் எடுத்துட்டா என்ன இருக்கும் உங்கள் லைஃப்?
ஆ இந்த அளவுக்கு இருந்திருக்காது கண்டிப்பாக. ஆனால் என்னோட மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணியிருப்பேன், அது பண்ணியிருப்பேன். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இடத்த நான் அச்சீவ் பண்ணியிருக்க மாட்டேன்.
ஆ.
மேபி காலேஜ் போயிருப்பேன், படிச்சிருப்பேன், பட் இந்த மாதிரி வேலை கிடச்சிருக்குமா தெரியல. ஒரு கம்மியான எனக்கு படிக்கணும் அது மட்டும்தான் இருந்துச்சு. எப்படியாச்சும் ட்ரை பண்ணி நான் படிச்சுட்டு இருப்பேன். ஆனால் ஆனால் பட் அகரமால தான் இவ்வளோ பெரிய நான் நினச்சதெல்லாம் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு.
ஓகே.
எனக்கு இப்போ சொல்லுவாங்களே, இப்போ நான் படிக்கிற படிப்புக்கு இதெல்லாம் கொடுத்துருந்தா இதெல்லாம் பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இதில் நான் பின்னாடி சொல்லவே முடியாது.
ஓகே.
நான் படித்தேன், எனக்கு அகரம் கிடச்சிச்சு, நான் இதை பண்ணேன், அதை எனக்கு அகரம் ஹெல்ப் பண்ணுச்சு, இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்தாங்க, அதனால எனக்கு பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ எல்லா பார்ட்லேயும் அகரம் இருக்கும், ஒரு பிரிட்ஜ் மாதிரி தான் எங்களுக்கு.
ஸோ இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு கால் பண்ணி கூப்பிடும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
அது ஆக்சுவலாக வந்துட்டு எங்களுக்கு முன்னாடியே தெரியும், உங்களுக்கு தான் வந்து இது புதுசு, எங்களுக்கு இது வந்து எங் எங்களோட அகரம் தானே, நாங்கள் தான் போய் அதுக்கு ஒர்க் பண்ண மாதிரிலாம் இருந்துச்சு.
ம். ஓகே. ஓகே.
அகரம் ஈவெண்ட்டுக்கு முன்னாடியே வந்துட்டு அகரம்க்கான ஒர்க்லாம் நாங்கள் தான் பண்ணுவோம். அகரம்ல வந்து எப்படின்னா தனியாலாம் ஆள் எடுத்து பண்ண மாட்டாங்க. நம்மளோட விஷயம், நம் வாலண்டியர்ஸ் வருவாங்க, அலுமினிஸ் வருவோம், ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க.
ஓகே.
ஸ்டூடெண்ட்ஸ் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தனியாக போய் எதுவும் வேலை கற்றுக்க தேவையில்ல. ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா சொல்லித்தரது வேறு, ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது வேறு இல்லை.
ஓகே.
அகரம் ஆஃபீஸில் வந்து அது அவங்க வேலை வாங்கணும்னு பண்ண மாட்டாங்க. அப்படிலாம் பண்ணால் பசங்களுக்கு நாலேஜ் வரும். ஒரு இதை எடுத்து எழுதுறது, ஒரு எக்ஸல் ஆப்ரேட் பண்ணுறது, ஒரு சிஸ்டமில் அப்டேட் பண்ணுறது, ஒரு டேட்டா என்ட்ரி பண்ணுறது, இதெல்லாமே அகரமில் இருக்கும்.
ஓகே.
ஸோ இப்படி தான் அவங்க இப்படி தான் அவங்க ட்ரெயின் பண்ணுறாங்க. நிறைய ட்ரைனிங் இருக்கும் அகரமில், ட்ரைனிங் பிளேஸ்மெண்ட் சென்ஸ்லாம் இருக்குது, கைடன்ஸ்லாம் இருக்குது.
ஓகே.
எப்படி ஆப்டிடியூட்லேருந்து சரி, இங்கிலீஷில் மெ இமெயில் எழுதுற வரைக்கும் சரி, எல்லாமே சொல்லிடுவாங்க. அது அதுக்கு தனி ஸ்டாஃப் இருப்பாங்க.
ஓகே.
மினி காலேஜ் அங்கே நடத்துகிறாங்க ப்ரோ. ஆக்சுவலாக அங்கே எல்லாமே இருக்குது.
ஓகே. இந்த சக்ஸஸ் ஸ்டோரி இதுக்கப்புறம் எப்படி மாறும்? என்னன்னு? <laughs>
படிச்சிட்டோம், ஒரு நல்ல இடத்துல இருக்கோம், கண்டிப்பாக கண்ணு படி படிக்க வைக்கிறோம் மற்றவங்களை யாராச்சும். அகரம்ல தான் அகரம்லோட ஃபஸ்ட்டு மோட்டோ வந்து என்னென்னா, நீ நாங்கள் உங்களை படிக்க வச்சோன்றதுக்காக திரும்ப நீங்கள் எங்களுக்கு எதுவுமே பண்ணணுன்ற எதுவுமே இல்லை, அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஆனால் யாராவது ஒருத்தவங்களை எங்களோட உறுதிமொழியிலே வரும், குறைந்தபட்சம் ஒருவரையாவது படிக்க வைப்போம் என ஒரு அந்த மாதிரி எங்களுக்கு உறுதிமொழியே இருக்குது.
ஓ, ஓகே ஓகே. ஆ.
ஸோ அகரம்க்கு தான் ஹெல்ப் பண்ண அவங்க கேட்கவே மாட்டாங்க. அவங்க வந்துட்டு நம்மக்கிட்ட இருந்து ரிட்டன் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ வந்து நான் படிச்சிருக்கேன், எனக்கு தோணும்ல, நமக்கு ஒரு எனக்கு அகரம் ஒரு சான்ஸ் தந்தது, நான் உங்களுக்கு ரிட்டனாக ஓகே நான் நல்லா படிச்சிருக்கேன், என் லைஃப்பை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், நான் நல்லா இருக்கேன், உங்களால் தான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ எனக்கு தோணும்ல, எனக்கு பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு அகரம் ஹெல்ப் பண்ணுச்சு, அப்போ எதுவுமே பண்ண முடியாத இன்னொருத்தவங்க இருப்பாங்களா, அவங்கள நான் கண்டிப்பாக பார்த்துக்கணுன்ற மாதிரி இருக்கும்ல.
கரண்ட்டாக என்ன பண்ணுறீங்க? என்ன what is your position company?
இப்போ இன்ஃபோசிஸில் டெக்னாலஜி அனலிஸ்ட்டாக, ஐ மீன் சாரி டெக்னாலஜி லீடாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளோ salary?
Eleven C T C.
Oh, okay. So படித்த லைஃப் மாறிடுது.
ஆ என்கிட்ட என்ன இருந்துச்சு? இப்போ நான் சொல்கிறேன், என்கிட்ட என்ன இருந்துச்சு? ஒன்றுமே கிடையாது. இப்போது சப்போஸ் நான் ஒரு வேளை நான் நல்லா படிக்கலை, ஓரளவுக்கு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்ததுலாம் நடந்திருக்குமா? எல்லாரும் ஸோ எல்லாரும் தான் படித்தாங்க, எல்லாருமா நல்லா இருக்காங்க அப்படிலாம் இல்லை. நம்ம படிக்கணும், நம்மளை நம்பி தான் ஒன்று இருக்குது, அதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க ஏதோ ஒரு இடத்துல வருவாங்க. படிக்கட்டும், என் பேருக்கு பின்னாடி கூட நாங்கள் போட்டுக்கிறோம், படிக்கட்டுமே.
ஆ.
அதான் சொல்கிறேன், உங்கள் உங்கள் பொண்ணு உங்கள் பேரை வச்சுட்டு டிகிரியாக இருக்கும்போது உங்களுக்கு தானே பெருமை. இப்போது நம்ம ஊரில் தான் ப்ரோ எப்படி இருக்குது, அங்கெல்லாம் இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பசங்களாம் எப்படி நான் ஸ்டோரிஸ் கேட்டிருக்கேன், எப்படின்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, அதுலேருந்து ஓடிலாம் வந்துட்டு இருக்காங்க. அகரம் ஹாஸ்டல்லே இருப்பாங்க. அகரம் என்ன பண்ணுன்னா ஹாஸ்டல் வச்சிருக்கு, அங்கே அங்கே தங்கி படிச்சிருக்காங்க.
ஓ.
காலேஜ் அட்மிஷன் கிடச்சி காலேஜுக்கு போகிற வரைக்கும் அந்த பசங்களை ஹாஸ்டலில் வச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
ஓ.
மேரேஜ் பண்ணிட்டு என்ன சொல்கிறது, மேரேஜே வேண்டாம், சண்டை போட்டு கஷ்டப்பட்டு அது மாதிரிலாம் நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது, நிறையலாம் இருக்குது.
வெளியில் வந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
ஸோ அதை தான் சொல்கிறேன், ரிஸ்க் எடுங்க, எல்லோரும் ரிஸ்க் எடுங்க. என்ன ஆகிட போகுது, படிக்க வச்சுருங்க, வச்சுருவாங்க.
Thanks for your time. So all the best for your all your future extra miles. Thank you.